அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நாநூற்று மூன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு தீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாககி ஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதேத் பூத கால ஸ்ரீசாரித்திரேஷஸ்வமீ தீர்த்தங்கரபரமஜனேவாய நம ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதேத் பூதகால ஸ்ரீ சாரித்திரேஷ ஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீசண்ட பச்சிமாசலமேரு ஹைரவதேத்த பூத காலஸ்ரீ சாரித்திரேஷ ஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாகீ சண்ட பச்சிமா அசல மேரு ஹைராவதூத ஸ்ரீ சாரித்திரேஷ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ஹீம் தாதகிஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்ய பூத ஸ்ரீ சாரித்திரேஷ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நம ஓம் ரீம் தாதகி தாதகீஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்ய பூதகால ஸ்ரீ சாரித்திரேஷ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாதீஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்ய பூதகால ஸ்ரீ சாரித்திரேஷ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சிமா அசலமேரு ஐராவதேத்ய பூத கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாதகி சண்டபச்சிமா அசலமேரு ஹைராவதேத்ய பூதகால ஸ்ரீ சாரித்திரேஷ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக நமோ நமக